இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வெயிட்டிங் ஹாலில் இருந்த இளம்பெண் நொடியில் அரங்கேறிய அதிர்ச்சி சம்பவம். சிதறி கிடந்த ரூபாய் நோட்டுகள், சந்தேகம் கிளப்பும் விபரீத முடிவு, அதிர்ந்து போன சென்ட்ரல் ஸ்டேஷன். தமிழகத்தில் முக்கியமான ரயில் நிலையங்களில் ஒன்றாக சென்ட்ரல் ரயில் நிலையம் உள்ளது. இங்கிருந்துதான் வட மாநிலங்கள் மற்றும் தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் பெரும்பாலான விரைவு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதனால் நாள்தோறும் லட்சக்கணக்கான பயணிகள் சென்ட்ரல் ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் முதல் மாடியில் வழக்கம் போல ரயில்வே தூய்மை பணி ஊழியர்கள் சுத்தம் செய்ய சென்றுள்ளனர். அப்போது காத்திருப்பு அறையில் பெண் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து அவர்கள் நிலைய மேலாளர் மூலம் சென்ட்ரல் ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் காலை ஆறு முப்பது மணி அளவில் ரயில்வே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். சம்பவம் சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் முதல் தளத்தில் சிசிடிவி கேமராக்கள் மூலமாக கண்காணிக்கும் அறை அருகே உள்ள காத்திருப்பு அறையில் நடைபெற்றது தெரிய வந்தது. சுமார் இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளம் பெண் அறையின் பொருட்களை வைக்கும் ரேக்கின் கம்பியில் தூக்கிட்ட நிலையில் இறந்து கிடந்துள்ளார். அவர் அருகிலேயே பணம் சிதறி கிடந்ததை போலீசார் கண்டெடுத்துள்ளனர். இதையடுத்து இளம்பெண்ணின் சடலத்தை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பரபரப்பான ரயில் நிலையத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வரும் ரயில்வே போலீசார் இறந்த இளம்பெண் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர், எதற்காக ரயில் நிலைய காத்திருப்பு அறையில் தற்கொலை செய்து கொண்டார், அல்லது இறப்பில் ஏதேனும் மர்மம் உள்ளதா என்று பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இளம்பெண் அமர்ந்த நிலையிலும் அவர் துப்பட்டாவால் தூக்கு போட்டிருப்பது மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இளம்பெண்ணின் பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பிறகே அவரின் உயிரிழப்புக்கான காரணம் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அவர் முதல் தள ஓய்வறைக்கு எப்படி வந்தார் என்று சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து பேசிய ரயில்வே போலீசார், இளம்பெண் தற்கொலை செய்த இடத்தில் எந்தவித கண்காணிப்பு கேமராவும் இல்லை. அதிகாலை நேரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்று இருக்கலாம். இதுவரை கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்ததில் அந்த இளம்பெண் முன்கூட்டியே ரயில் நிலையம் வந்தது பதிவாகி இருந்தது. ஆனால் அவர் நெடுநேரமாகியும் திரும்பாததும் பதிவாகியுள்ளது. முதற்கட்ட தகவலின்படி இது தற்கொலையாகவே இருக்க வாய்ப்புள்ளது. விரிவான விசாரணைக்கு பிறகே நடந்த சம்பவத்தின் பின்னணி தெரிய வரும் என போலீசார் தெரிவித்தனர். எப்போதும் பரபரப்பாக காணப்படும் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் முதல் தளத்தில் இளம் பெண் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விசாரணைக்கு பிறகே பின்னணி தெரியவரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.